சென்னையின் முக்கிய பகுதியாக விளங்குகிறது அண்ணா நகர். இங்கே பல்வேறு விஐபிக்களும் தொழிலதிபர்களும் வசித்து வருகிறார்கள். இங்குதான் அடுத்தடுத்து அமைந்துள்ள மூன்று வீடுகளில் நடைபெற்ற கொள்ளை சம்பவங்கள் பொதுமக்களை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. மேலும் கொள்ளையர்கள் தாங்கள் போலீசிடம் சிக்காமல் இருப்பதற்காக சிசிடிவி கேமராக்களையும் திருடிச் சென்றிருக்கிறார்கள். விரிவான விவரங்களை பார்க்கலாம்.
சென்னை அண்ணா நகர் ஒன்றாவது அவென்யூவில் வசித்து வருபவர் சத்யநாராயணா. தொழிலதிபரான இவர் இருசக்கர வாகன விற்பனை மையங்களை பல்வேறு பகுதிகளில் நடத்தி வருகிறார். ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட இவருடைய வாரிசுகள் வெளிநாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. சம்பவம் நடைபெற்ற தினத்தில் தன்னுடைய மனைவியுடன் ஆந்திரா சென்றிருந்தார் சத்யநாராயணா. அருகே வசிப்பவர்கள் வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதை பார்த்து அண்ணாநகர் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். கூடவே சத்யநாராயணாவுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த சத்யநாராயணா வீட்டில் நுழைந்து பார்த்தபோது அலமாரியில் வைக்கப்பட்டிருந்த நூற்றி ஏழு சவர நகைகள், விலை உயர்ந்த கைக்கடிகாரங்கள், ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம், மூன்று வெளிநாட்டு மதுபாட்டில்களை மர்ம நபர்கள் திருடிச் சென்றது தெரியவந்தது. சத்யநாராயணா வெளியூர் சென்றிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட கொள்ளையர்கள் அவருடைய வீட்டில் நுழைந்து கொள்ளையடித்தது தெரியவந்தது. சத்யநாராயணாவின் வீட்டை ஒட்டி அமைந்துள்ளது எல் பிளாக் இருபத்தி ஒன்றாவது தெரு. இங்கே தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களை மொத்தமாக விற்பனை செய்யும் தனியார் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திலும் பூட்டை உடைத்துவிட்டு கொள்ளையர்கள் உள்ளே நுழைந்துள்ளனர். அங்கிருந்த இரண்டு லட்சம் ரூபாயை கொள்ளையடித்துள்ளனர். தாங்கள் போலீசிடம் சிக்காமல் இருப்பதற்காக அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர் கருவியையும் திருடிச் சென்றுள்ளனர். கொள்ளையர்களின் இந்த வேட்டை மேலும் தொடர்ந்துள்ளது. அண்ணா நகர் இருபத்தி ஆறாவது தெருவில் வசித்து வருபவர் முரளிகிருஷ்ணா. இவரது வீட்டிலும் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்தனர். இங்கும் சிசிடிவி கேமராவில் இருந்த டிஜிட்டல் வீடியோ ரெக்கார்டர் கருவியை திருடிச் சென்றுள்ளனர் கொள்ளையர்கள். ஒரே நாளில் நடைபெற்ற இந்த மூன்று கொள்ளை சம்பவங்களிலும் ஒரே கும்பல் ஈடுபட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் காவல்துறை மத்தியில் எழுந்துள்ளது. வசதி படைத்தவர்களின் வீடுகளை நீண்ட நாட்களாக நோட்டமிட்ட கும்பல் தற்போது கொள்ளையடித்திருக்கலாம் என்றும் காவல்துறை கருதுகிறது. கடந்த சில நாட்களாக அப்பகுதியில் சந்தேகப்படும்படி நடமாடிக் கொண்டிருந்தவர்கள் யாரேனும் அருகே உள்ள வேறு சிசிடிவி கேமராக்களில் பதிந்திருக்கிறார்களா என்றும் காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது.